அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு எல்லாரும் வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொண்டு, கலியுகத்து அவதார கடவுள் மூணநிலை கண்ட உலக பேராசான் ராஜரிஷி பிரம்ம ரிஷி பசிப்பினி மருத்துவர் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் கடந்த 44 ஆண்டுகளாக கடும் தவம் புரிந்து பல கோடி மக்களுக்கு பசியாற்றி வைத்தும் பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு திருமணம் செய்து வைத்தும் பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஒளி பொருந்திய பார்வை கொடுத்தும் thuraiyur ஐ மையமாக வைத்து நூற்றுக்கணக்கான கிராமங்கள் தோறும் சென்று தினமும் annadhanam வழங்கி கொண்டிருப்பவர் தான் நமது குடில் ஆசான் அவர்கள். ஆசானுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் பேச வேண்டுமென்றால் 131 மகான்கள், 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், பஞ்சபாண்டவர்கள், ரிஷி பத்தினிகள் அத்தனை பேரும் கூறிய கருத்துக்களை சொல்ல வேண்டுமென்றால் நாட்கள் போதாது, வருடங்கள் போதாது, யுகங்கள் போதாது. ஆனால் நம்முடைய அனுபவத்தை தான் இங்கே பேச வேண்டும். ஆசான் அவர்கள் annadhanam செய்யக்கூடிய காட்சியை காணுகின்ற பொழுது நெகிழாத மனம் கூட நெகிழும். காரணம், தேடி வருபவர்களுக்கு சோறு போடுகின்ற யோசனை பண்ற இந்த கலிகாலத்திலே தேடி போய் தினமும் 3000 4000 மக்களுக்கு சோறு போடுகின்றார்கள் இப்பொழுது. ஆனால் கடந்த காலங்களிலே தினந்தோறும் 50 டன் அரிசி, கிட்டத்தட்ட தினந்தோறும் 30-40,000 பேர்த்துக்கு annadhanam வழங்கியவர் தான் நமது ongarakudil ஆசான் அவர்கள். ஆனால் ஆசானை பொழுது நாம் தரிசனம் காணுகின்ற போது தவத்தினுடைய முதிர்ச்சியின் காரணமாக அவர்கள் படுத்திருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு மதியம் 3 மணி அளவுக்கு தான் பார்க்க வேண்டும் என்று நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்காங்க. இருந்த போதிலும் தொண்டர்கள் மனம் சோர்வடையக்கூடாது என்பதற்காகவே நமக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு நிலைகள் இருந்த போதிலும் காலை, மதியம், இரவு தங்கக்கூடியவர்கள் அத்தனை பேர்களுக்கும் உணவு வழங்கி கொண்டிருப்பவர் தான் நமது ongarakudil ஆசான் அவர். எந்த பணிகளும் பாதிப்பு இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் நமது ongarakudil ஆசான் அவர்களுக்குத்தான் உண்டு. பாடல்கள் நிறைய பாடலாம். கங்கையில் காவேரியில் 100 முறை மூழ்கி கணக்கற்ற திருக்கோவில் கால் தேய சுற்றி வெங்கொடிய பல நோன்பு ஏற்று உடலை வருத்தி வேதங்கள் கூறுகின்ற யாகமெல்லாம் செய்து பங்கமிலா வேதியற்கை பணம் அள்ளித்தந்து பசுவதனை பூஜித்து அதன் கழிவை உண்டு தங்கள் உயிர் மோட்சத்தை அடைவதற்கு முயலும் தயவு இல்லார்.
சத்தியமாய் முக்தி அடையார். ஆக மனிதாபிமானம், மனிதநேயம், ஜீவகாருண்யம், அன்பு, ஒழுக்கம், விருந்தோம்பல் போன்ற குணப்பண்பு இல்லாதவர்கள் எத்தனை கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, எத்தனை யாகங்கள் வளர்த்தாலும் சரி, எத்தனை புனித நதியில் குளித்தாலும் சரி, கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பெற்ற தாய் தந்தைக்கு சோறு போடாதவனும், கட்டிய மனைவி கிட்ட அன்பு காட்டாதவனும், வீட்டுக்கு வந்த விருந்தினரை உபசரிக்கக்கூடிய மனம் இல்லாதவன் எந்த கோயிலில் சாமி கும்பிட்டு எதுக்காவது? ஆகவே செயல்பாடுகளின் மூலமாகத்தான் ஒருத்தன் தன்னுடைய வாழ்க்கை வளர்ச்சியை அடைய முடியும். செயல்பாடு இல்லாமல் வெறும் பேச்சு பேசினால் எதுவும் பிரயோஜனம் இல்லை. ஆகவே எதை பேசினாலும் அது ஞானிகளுடைய பெருமையை பேசுகின்ற போது, அவர்கள் காட்டிய வழியை பின்பற்றுகின்ற போது அவர்கள் நமக்கு துணையாக இருப்பார்கள் என்று கூறி வாய்ப்பளித்த ongarakudil ஆசான் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.